ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கனுஸ் கிச்சனில் நீங்கள் பார்க்குறது தேங்காய் பூ, Coconut flower. இந்த coconut flower வந்து இதை வச்சு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இந்த கோகோனட் ஃப்ளவரையே நாங்கள் எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அவங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். இதை நாங்களே பிளான்ட் பண்ணி அறுவடை பண்ண ஒரு coconut flower. எல்லா மக்களுமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க, நாங்களும் விரும்பி சாப்பிடுவோம். பட் என் ஹஸ்பண்ட் வந்து இதை வீட்டிலே ட்ரை பண்ணார். அதோட வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா ஒரு 5 மந்த்ஸ் இருக்குங்க. 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய தொட்டி எடுத்து அது ஃபுல்லாக அதை மண் நிரப்பி அதில் நல்ல முத்துன தேங்காயை அவரே வந்து ஊண்டி வச்சார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸாக நாங்கள் டே பை டே வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம். பட் என்னென்னா வரவே இல்லை. ஒரு 4வது மாதத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த பேபி லீஃப் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. உண்மையிலே ரியலி ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ அதை வந்து ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சிஸ்டர் சொன்னாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு ஐடியாவாக தோணுச்சு. அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆஃப்டர் 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி வளர்ந்துருச்சு. 4 மந்த்ஸ் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வளர்ந்துரும். இப்போ நாங்கள் வந்து 5th மந்த்தில் இப்போ இதை வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் இதை எடுத்து உள்ள பூ எப்படி ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து தொட்டி எடுத்தாச்சு. நாங்கள் தொட்டி உடையக்கூடாதுன்றதுக்காக நல்லா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமாகவும். பட் என்னென்னா அதை வந்து தொட்டி உடையாமலாம் பண்ண முடியலை. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அதோட வேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதெல்லாம் கண்டிப்பாக தரையில் தாங்க வைக்கணும், தொட்டிலெல்லாம் வைக்கக்கூடாது. தரையில் வச்சிங்கன்னா அது நல்லா ஃப்ரீயாக வளரும். பட் எங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இல்லை, அதனால் நாங்கள் தொட்டியில் வச்சு இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணோம். பட் அதில் சக்ஸஸும் பண்ணிட்டோம். பாருங்கள், 5 மாத கனவு மாதிரிங்க. ஊண்டி வச்சு அஞ்சாவது மாதத்தில் 5 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டோம். இதை கண்டிப்பாக இதை வந்து உடச்சி பார்த்து உள்ளே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற பூ மாதிரி நம்ம நட்டு வச்ச செடி, நம்ம நட்டு வச்ச மரத்தில் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது யூஸ்வலாக நம்ம தேங்காய் எப்படி உரிப்போமோ அந்த மாதிரி உரிச்சுக்கணும். இப்போ உரித்து பார்ப்போம். உரிச்சாச்சு. வெளியில் பாருங்கள் எவ்வளோ ரூட் இருக்குன்னு. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க பூவை வந்து எடுக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பூ பாருங்கள். நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் வீட்டில் இந்த மாதிரி வந்து செய்ய முடியும் அப்படின்றது சிறந்த எடுத்துக்காட்டு. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நிறையா ஸ்பேஸ் இருக்கவங்க உங்களால் முடிஞ்ச வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன செடிகளை வைங்க. அது மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிஷியல் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து இது ஒரு ஆசையாக இருந்தது, ஏன் இந்த மாதிரி நட்டு நம்ம அதிலேருந்து பூ எடுத்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணோம். நாங்கள் அதில் ஜெயிச்சு காட்டிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு இந்த பூவோட பெனிஃபிஷியல் என்ன அப்படின்னா, ஹியூமன் பாடிக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். ப்ளஸ் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கும். நம்ம ஃபேஸில் வந்து ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகாது, ஹேர் லாஸ் ஆகாது, ஈவன் வெயிட் லாஸ் கூட இது வந்து யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டிலே பிளான் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.